வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தம் தொடர்பாக இஸ்லாமிய அமைப்புகளுடன் ஆலோசனை நடத்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு முடிவு. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்- மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி பாலியல் வன்கொடுமை விவகாரம்- பாதிக்கப்பட்டவர்கள் அச்சமின்றி புகார் அளிக்க தமிழக அரசின் பல்நோக்கு குழுவினர் அறிவுறுத்தல். மாறிவரும் உலக சூழலுக்கு ஏற்ப ஐநா அவையில் சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும்- போலந்தில் பிரதமர் மோடி பேச்சு. உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலை தொடர்ந்து வேலை நிறுத்தத்தை திரும்ப பெறுவதாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் அறிவிப்பு. மதுரை போடிநாயக்கனூர் இடையே மின்தட இருப்பு பாதை பணிகள் நிறைவடைந்த நிலையில் அதிவேகத்தில் தொடர்வண்டி வெள்ளோட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் திருவத்திபுரம் செய்யாற்று வெள்ளத்தில் சிக்கிய தம்பதி தீயணைப்பு துறையினரால் மீட்பு. ஆம்பூர் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த மகிழுந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய 3 பேர். ஸ்பெயின், துபாய் நாடுகளில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட அன்புமணி வலியுறுத்தல். ஆனைமலை புலிகள் காப்பகம் வழியாக சாலை அமைக்க தடை கோரும் வழக்கு நடுவண் மாநில அரசுகளுக்கு உயர்நீதிமன்றம் அறிவிக்கை.